குட்டி, என்ன பண்ற?
குட்டிட்டு வேடுறேன்.
விளையாடுறியாம்மா? குட்டி அழகா இருக்கா? அழகா குட்டி.
அழகான குட்டி.
உனக்கு பிடிச்சிருக்கா? அது யார்கிட்ட பாசமாக இருக்கு?
என்கிட்ட பாசமா இருக்கு.
போய் சொல்லாதா. அது உனக்கு உண்மையாவே கொடுக்கல, நீ தான் கொடுக்க. அது அப்பாவை தான் தேடும்.
என்னை தான் தேடும். உருப்பனாச்சுக்கே நாளை குச்சி முடி அடிச்சு.
என்னக்கு இருக்கு?
அடிச்சு அடிச்சு.
எதுக்கு அடிப்ப?
யாருக்குதே படுத்துருக்கு.
சரி, எதுக்கு அடிப்பா அப்பாவை?
படுத்துறாளா?
என்னம்மா?
சாங் படுத்துறாளா?
சாங் சிங்கா? என்ன சாங் சிங்னா என்னது? இல்லை, அதை கொன்று விடாத கிறுக்கு பயல. அழகு. இதுக்கு ஒரு பேர் வச்சிருவோமா? என்ன பேர் வைக்கலாம்?
இது குட்டி பேர்.
ம். குட்டிக்கு பேர்?
குட்டினா குட்டி.
குட்டிக்கு பேர்?
தெரியாது.
நீ இதை அப்பா பேர் வைக்கிட்டா?
ம், சரி.
ம், என்ன பேர் வைக்கலாம்?
இது எனக்கு தெரியாது. காமா காமா.
நான் அப்போ வந்து என்ன பேர் வைக்கிறேன்னா அழகின்னு வைக்கேன். அழகி.